السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنك لا تهدي من أحببت ولكن الله يهدي من يشاء. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني، ربي زدني علما. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கே உரித்தாகட்டுமாக. எனது உயிரிலும் மேலான ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது, அன்னவர்களின் அடிச்சுவட்டை சற்றும் அடிபடாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், உலக முஸ்லிம்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் இந்த நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்வில் ஹிதாயத்து பெறுவது அறிவு பெறுவதை விட முதன்மையானது.
பெரிய அறிவாளியாக இருந்தும் ஹிதாயத் பெறாத ஷைத்தான் சபிக்கப்பட்டு போனான். ஷைத்தானுக்கு நிறைய அறிவு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் கொஞ்சம் ஆணவம் ஜாஸ்தியாக இருந்த காரணத்தினால் ஹிதாயத் பெறாமல் அவன் சென்று விட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த பூமிக்கு அனுப்பி வரும்போது அல்லாஹ் கூறிய ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், ஹிதாயத் யாருக்கு கிடைக்குமோ, ஹிதாயத் யார் பெற்றுக்கொள்வார்களோ அல்லாஹ்வின் நாட்டப்படி அவர்களுக்கு எந்த விதமான பயமும் கவலையும் இருக்காது. வசனம் சொல்லுகிறது, குல் நஹ்பிது மின்ஹா ஜமீஆ ஃபஇம்மா யஅதியன்னகும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அந்த ஹிதாயத் என்ற நல் வழி, நேரான வழி உங்களிடத்தில் வந்த நேரத்தில் அந்த நேரான வழியை யார் பெற்றுக்கொள்கிறார்களோ, பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு எந்த விதமான பயமும் கவலையும் இருக்காது என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இந்த வார ஜும்மாவிலே ஹிதாயத்தை பாதுகாப்போம் என்ற தலைப்பின் கீழ் நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த உலகத்தில் எல்லா விஷயங்களும் கிடைத்து ஒருவருக்கு ஹிதாயத் என்ற அந்த நேரான வழி கிடைக்கவில்லை என்று சொன்னால் அவர் எத்தகைய நற்பாகியங்கள் பெற்றாலும் கூட இந்த மிகப்பெரிய உன்னதமான ஒவ்வொரு மனிதனும் அடைந்து கொள்ள வேண்டிய அந்த நேரான வழியை அவர் ஹிதாயத்தை தவறவிட்டு போவாரேயானால் அதனால் அவருக்கு இந்த உலகத்தில் எந்த நற்பாகியம் பிரயோஜனத்தை அளிக்காது. உஹது யுத்தத்தில் ஒரு சஹாபி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதுவரைக்கும் அவர் இஸ்லாமியராக இல்லை. உஹது யுத்தத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், ஒரு சஜிதா கூட செய்யவில்லை, ஒருவேளை தொழுகை கூட தொழுகவில்லை. இஸ்லாத்தை ஏற்றவுடன் இறந்து போனார், ஷஹீதானார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர் சொர்க்கவாதி என்று சொன்னார்கள். காலம் முழுவதும் தொழுது கொண்டிருக்கக்கூடிய நபர், காலம் முழுவதும் நோன்பு வைக்கக்கூடியவர், ஹஜ் செய்து விட்டார், ஜகாத் கொடுத்து விட்டார். இப்படிப்பட்ட நபருக்கு கிடைக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் ஹிதாயத். எல்லா அமல்களும் செய்கிறோம், கடைசி நேரம் இந்த உயிர் ஹிதாயத் பெற்ற உயிராக வெளியாக வேண்டும், அதுதான் மிக முக்கியம்.
எச்சரிக்கைகளையும் நன்மாராயங்களையும் தூதர்களின் கையில் கொடுத்த அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஹிதாயத்தை தன் கைவசம் வைத்திருக்கிறான். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு வேண்டியும் கூட தன்னுடைய பெரிய தந்தை அபூ தாலிப் அவர்களுக்கு நேர்வழி கிடைக்கவில்லை. அடிக்கடி கேள்விப்பட்ட விஷயம்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக்கராத்துடைய மௌத்துடைய நேரத்திலே அபூ தாலிப் அவர்களிடத்திலே சென்று, என்னுடைய காதுகளிலே நீங்கள் கலிமாவை சொல்லுங்கள், நான் உங்களுக்கு நாளை சிபாரிசு செய்வதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்று கேட்ட நேரத்தில் கூட அபூ தாலிப் அவர்கள் மறுத்து விட்டார்கள். காரணம் என்ன? அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கு அந்த ஹிதாயத்தை வழங்கவில்லை. அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் அந்த வசனத்தை இறக்கினான். இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த், நபியே நீங்கள் விரும்பிய நபர்களுக்கெல்லாம் ஹிதாயத்தை வழங்க முடியாது. ஹிதாயத் என்ற பொறுப்பு என்னிடத்தில் இருக்கிறது. உஹதுடைய யுத்தத்திலே அம்ர் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற ஒரு சஹாபி போரிலே வீரதீரமாக சண்டையிட்டு கடைசியாக குத்துயிரும் கொலையுருமாக கிடக்கிறார். அந்த நேரத்தில் அவர்கள் கிளையைச் சேர்ந்தவர்கள் யாரெல்லாம் இறந்து போயிருக்கிறார்கள், அடிபட்டு இருக்கிறார்கள் என்று தேட முற்படும் பொழுது அம்ர் இப்னு சாபித் கிடக்கிறார் ரலியல்லாஹு தஆலா. அவரிடத்திலே சென்று கேட்கிறார்கள், அம்ர் அவர்களே, நீங்கள் எப்படி இங்கு வந்து காயமுற்று இறக்கக்கூடிய தருவாயில் இருக்கிறீர்களே, என்ன காரணம்? உங்கள் கூட்டத்தினர் மீது வெறுப்பா அல்லது இஸ்லாத்தின் மீது ஈர்ப்பா என்று கேட்கிறார்கள். அம்ர் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், எனக்கு இஸ்லாத்தின் மீது உள்ள ஈர்ப்பு, ஆகையினால் இந்த போருக்கு வரும்போது நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் சேர்ந்து போரிட்டேன், பிறகு நான் இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவருடைய ரூஹ் பிரிந்து விடுகிறது. இவர்தான் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரே ஒரு சஜிதா கூட செய்யாத, ஒரே ஒரு தொழுகை கூட தொழுகாத ஒரு சஹாபி. இவர் இஸ்லாத்தை ஏற்றார், உஹது யுத்தத்திலே கலந்து கொண்டார், ஷஹீதானார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே தெரிவிக்கப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர் சொர்க்கவாதி என்றார்கள். இதுதான் ஹிதாயத். எவ்வளவோ தொழுதும் கூட, இஸ்லாமியனாக நாம் இருந்தும் கூட, கடைசி நேரத்தில் நம்முடைய ஹிதாயத்து பறிபோகி விடுமையானால் அதை விட நஷ்டம் வேறு எதுவும் கிடையாது. அமல் செய்வதை விட பிரதானமானது ஹிதாயத்தை பெறுவது அல்லது பெற்ற ஹிதாயத்தை பேணி பாதுகாப்பது. நமது வாழ்க்கையில் ஹிதாயத்து மாத்திரம் கிடைத்து விட்டால் எல்லாம் கிடைத்தது போன்றுதான். ஹிதாயத் நமக்கு எப்போது நம்மை விட்டு வெளியேறப் போகிறது என்று பார்த்தால், எப்ப நம்முடைய காரியங்களிலே நம்முடைய அறிவுக்கு, நம்முடைய யோசனைக்கு, நம்முடைய சிந்தனைக்கு உட்பட்டு முடிவுகளை எடுக்கிறோமோ, மார்க்கத்தை கொஞ்சம் தள்ளி வைத்துவிட்டு, ஷரியத்தை கொஞ்சம் தள்ளி வைத்துவிட்டு, குர்ஆன் ஹதீஸை கொஞ்சம் தள்ளி வைத்துவிட்டு, தன்னுடைய யோசனைக்காக தன்னுடைய அறிவுக்கு உட்பட்டவாறு எப்பொழுது நாம் நடந்து கொள்கின்றோமோ அப்பொழுதுதான் நம்முடைய ஹிதாயத் நம்மை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போய் கொண்டிருக்கிறது. அறிவு, ஆன்மீகம், நம்முடைய மார்க்கம் இருக்கிறதே, எல்லா விஷயங்களுக்கும் அறிவுபூர்வமான காரணங்களை சொல்ல முடியும். ஆனால் அறிவுபூர்வமான காரணங்களை சொல்லி வழிபடுவதல்ல நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம். ஆன்மீகத்தோடு அல்லாஹ் என்னை படைத்தவன், அவன்தான் என்னை எல்லாமாக இருக்கிறான், அவன் என்ன சொல்கிறானோ அவனுடைய அடிமையாக நான் அப்படியே செய்து முடிப்பேன். இப்படிதான் ஒரு மனிதனுடைய, ஒரு இஸ்லாமியனுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அறிவார்ந்த விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாரேயானால், நமது அறிவுக்கு பட்டதையெல்லாம் இஸ்லாமாக நினைக்க தொடங்கிவிட்டோம் என்று சொன்னால் நம்முடைய ஹிதாயத் அந்த நிமிடத்திலிருந்து பறிபோய் கொண்டிருக்கிறது. எத்தனையோ விஷயங்கள் நடைமுறைகளை நாம் பார்க்கலாம். ஜகாத்துடைய பொருளை, ஜகாத்துடைய பணத்தை இந்த நபர்களுக்கு தான் கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. ஒருவர் சொல்கிறார், ஜகாத்துடைய பணத்தை வைத்துக் கொண்டு பைனான்ஸ் கொண்டு என்ன செய்யலாம், கடன் கொடுக்கலாம். மார்க்கத்தினுடைய தீர்ப்பை தான் நாம் கவனிக்க வேண்டுமே தவிர நம்முடைய அறிவுக்கு எது சரியாக படுகிறதோ அதை செய்யக்கூடாது. ஒரு உயர் அதிகாரி, ஓய்வு பெற்ற மூத்த ஒரு அதிகாரி பேசுகிறார் ஒரு மேடையில். ஹஜ்ஜு முடித்தவர்கள், உம்ரா முடித்தவர்கள் மறுபடியும் என்ன செய்ய வேண்டாம், ஹஜ்ஜுக்கு போக வேண்டாம், மறுபடியும் உம்ராவுக்கு செல்ல வேண்டாம், அந்த காசு பணத்தை வைத்து மாணவர்களுடைய கல்விக்காக செலவு செய்யலாம் என்று ஒரு கருத்தை சொல்கிறார். கூட்டத்தில் இருந்த அத்தனை நபர்கள் கைதட்டுகிறார். கூட்டத்தில் இருந்த அத்தனை நபர்கள் கைதட்டுகிறார்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அவர் சொன்ன கருத்து சரி. உண்மையிலே நாம் யோசிச்சு பார்க்கிறோம். ஆமா, அடிக்கடி உம்ராவுக்கும் ஹஜ்ஜுக்கும் போகக்கூடிய அந்த செலவை கல்வி பணிக்காக வேண்டி கொடுக்கலாமே, சரிதானே சொன்னது என்ற ரீதியில அத்தனை நபர்களும் கைதட்டி விட்டார்கள். ஒருவர் எழுந்திருந்து சொன்னார், கல்வி பணி மிக உன்னதமானது, கல்விக்காக வேண்டி நம்ம இஸ்லாமிய மார்க்கம் நிறைய விஷயங்களை சொல்லித் தந்திருக்கிறது, ஹதீஸ்களிலே நிறைய வந்திருக்கிறது.
கல்வியுடைய முக்கியத்துவம் சார்ந்த ஹதீஸ்கள் நிறைய இருக்கிறது. அதை விடுத்துவிட்டு நீங்கள் திரும்பவும் உம்ரா செல்ல வேண்டாம், திரும்பவும் ஹஜ் செல்ல வேண்டாம், அதற்குரிய காசு பணத்தை நீங்கள் கல்விக்காக செலவழிங்கள் என்று சொல்வது எந்த ரீதியிலும் சரியான கருத்து அல்ல. ஒரே ஒரு விஷயம் தான் திரும்ப திரும்ப நம்ம பார்க்க தூண்டக்கூடிய ஒரு விஷயம் கஅபத்துல்லா. கஅபத்துல்லா சாதாரணமாக நினைச்சிடக்கூடாது. திரும்ப திரும்ப தூண்டக்கூடியது. பார்த்தால் நன்மை, திரும்ப திரும்ப போனால் நன்மை. ஏராளமான ஹஜ் உம்ராக்களை முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள். திரும்ப திரும்ப தரிசிக்கக்கூடிய இறை இல்லம் கஅபத்துல்லா. கஅபத்துல்லாவுடைய அந்த செல்லக்கூடிய அந்த காசு பணத்தை நீங்கள் இதற்கு செலவழியுங்கள் என்று சொல்வது சரியான கருத்து அல்ல. கல்விக்காக நீங்க செலவு செய்யுங்க சொல்லலாம். ஒன்றை சிறப்பித்துக் கொள்வதற்காக சிறப்பான ஒன்றை அதை குறைத்து மதிப்பிடுவதற்கு மார்க்கத்திலே அனுமதி கிடையாது. இப்படியாக தன்னுடைய அறிவுக்கு என்ன தோன்றுகிறதோ, தன்னுடைய அறிவுக்கு இது பயன்பாடு சரி என்று தோன்றினால் அதை அப்படியே நாம் அமல் செய்ய வேண்டும் என்று யார் சிந்திக்கிறார்களோ செயல்படுகிறார்களோ, குர்ஆன் ஹதீஸையும் தூர எறிந்துவிட்டு ஷரியத்தை தூர தூக்கி எறிந்துவிட்டு தன்னுடைய அறிவுக்கு உட்பட்டவாறு யார் செயல்பட தொடங்கி விட்டார்களோ அந்த நிமிடத்திலிருந்து ஹிதாயத் கொஞ்சம் கொஞ்சமாக பறிபோய் கொண்டே இருக்கும். ஹிதாயத் மிக முக்கியம். அதனாலதான் அல்ஹம்து சூரால அல்லாஹ் அப்படி ஒரு வாக்கியத்தை வசனத்தை வச்சிருக்கான். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் நேரான வழியின் பக்கம் செலுத்துவாயாக. ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதுகிறோம், தொழுகையில் மாத்திரமல்ல ஒவ்வொரு ரக்காத்திலும் ஓதுகிறோம். அல்ஹம்து சூரா என்ன துவா அது? யா அல்லாஹ் எங்களை நேரான வழியின் பக்கம் செலுத்துவாயாக. அதனால்தான் ஷரியத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை எப்படி மார்க்கம் சொல்லித் தந்திருக்கிறதோ அதைத்தான் பின்பற்ற வேண்டுமே தவிர, என்னுடைய அறிவுக்கு இது சரிபட்டு வரவில்லை அல்லது என்னுடைய அறிவுக்கு இதை விட இன்னும் சிறந்த ஒரு விஷயம் இருக்கிறது என்று யாராவது அதை நோக்கி பயணப்படுவாரேயானால் நிச்சயமாக அவர் ஹிதாயத்திலிருந்து கொஞ்சம் தரம் கொள்கிறார். ஆகையினால சல்லாஹ் சொல்லிட்டு போயிட்டாங்க, குர்ஆன் ஹதீஸை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் வழி தவற மாட்டீர்கள். குர்ஆன் ஹதீஸை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், வழி தவறவே மாட்டீர்கள். அதற்கு மாற்றமான கருத்துகள், முன் யோசனைகள், பின் யோசனைகள் அத்தனை தவறுதலாகத்தான் முடியும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் என்ன செய்ய மாட்டாங்க, தவறான விஷயங்களை சொல்ல மாட்டாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் ஹிதாயத்தை இழந்து கொண்டே போகிறோம். ஈமானை நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? பலகீனப்படுத்திக் கொண்டே போகிறோம். நமக்கு தெரிகிறதில்லை. அதனால் தான் நமக்கு அமல்களின் மீது ஒரு ஆர்வம் வரவில்லை. நோன்பு நோற்பதின் மீது, நோன்பு காலங்களிலே தராவீஹ் தொழுவதின் மீது, இரவு தொழுகையின் மீது, மற்ற மற்ற வணக்கத்தின் மீது நம்முடைய ஆர்வம் குறைந்திருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்திலே ஈமானிய குறைந்திருக்கிறது. தன்னுடைய அறிவுக்கு ஏற்றாற்போல் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே நஷ்டம்தான். சமீபத்தில் நிறைய விஷயங்களை சொல்லலாம். அதிலும் குறிப்பாக பிறையுடைய விஷயம் நிறைய குழப்பத்திற்கு பிறகு பெருநாள் கொண்டாடப்பட்டது. இந்த வாரம் முழுவதும் அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்க்கக்கூடிய நபரிடத்தெல்லாம் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. நீங்க எப்ப பெருநாள் கொண்டாடுனீங்க? முதல் நாளா ரெண்டாவது நாளா? இந்த குழப்பத்திற்கு யார் காரணம்? தன்னுடைய அறிவுக்கு உட்பட்டார் போல் யோசனை செய்து யார் சிந்தித்து செயல்படுகிறார்களோ நிச்சயமாக தவறான பாதையில் தான் செல்கிறார். ஹிதாயத்து கிடைக்கவே கிடைக்காது. அடுத்த ஒரு வருடாவருடம் வரக்கூடிய செய்தி திடல் தொழுகை. திடல் தொழுகை நம்முடைய அறிவை உட்படுத்துவோமையானால் நிச்சயமாக நம்ம வெற்றி பெற முடியாது. திடல் தொழுகை தான் நபி வழி, உண்மைதான். திடல் தொழுகை சுன்னத், அதுல எந்த சந்தேகம் கிடையாது. திடல்ல போய் தொழுகிறது சுன்னத்தான காரியம். அதே நேரத்திலே பள்ளியில் தொழுத தொழுகையை ஒருவர் குறை காண்பாரையானால் அவருடைய ஈமானிய உணர்வு எப்படி இருக்கிறது என்று நாம் யோசிக்க வேண்டும். திடல்ல தொழுகிறது நன்மையான விஷயம், திடல்ல தொழுகிறது சுன்னத்தான விஷயம். ஒருத்தர் பள்ளியில தொழுகிறார், இந்த பள்ளியில தொழுவது தவறு என்று சொல்வாரையானால் அவருடைய ஈமானிய உணர்வு, அவருடைய ஹிதாயத்தை நாம் யோசிக்கிறோம். மதீனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்ததற்கு பிறகு, மதீனாவுடைய கைவசம் ஆனதற்கு பிறகு வெளியில தொழுவதற்கான இடத்தை தேர்வு செஞ்சாங்க. பெருநாளுடைய தொழுகை, ஈதுடைய தொழுகை தொழுவதற்காக வெளியில அவுட்டர்ல என்ன செஞ்சாங்க, தேர்வு செஞ்சாங்க. அதே வழமையின்படிதான் முஸ்லீம் ஊர்கள்ல ஒவ்வொரு இடங்கள்லையும் ஈது பெருநாள் தொழுகைக்காக வேண்டி ஒரு திடலை என்ன செஞ்சாங்க, தேர்வு செய்து வாங்கி போட்டு வச்சிருந்தாங்க. இது வழமையான ஒன்று. அதே நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஹதீஸிலும் நீங்கள் கண்டிப்பாக திடல் தொழுகை தான் தொழ வேண்டும் என்ற ஒரு ஹதீஸ் கூட கிடையாது. கண்டிப்பா நீங்க தொழுகணும், திடல்ல போய் தொழுதாதான் உங்க தொழுகை கூடும் என்ற ஹதீஸ் எதுவும் கிடையாது. திடல் தொழுகை சுன்னத், எந்த மாற்று கருத்தும் அல்ல. அதே நேரத்தில் ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து வெளியிலே சென்று தொழ வேண்டும் என்ற காரணத்தை குறிப்பிடும் பொழுது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய கிதாப் உம்முவிலே குறிப்பிடுகிறார்கள். அந்த நேரத்திலே மதீனாவிலே எல்லோரும் தொழுவதற்கான ஏற்றாற்போல் பள்ளிவாசல் இல்லை. இதுதான் மிக முக்கியமான காரணம். அதன் காரணமாகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியிலே சென்று தொழுதார்கள் என்ற ஒரு குறிப்பை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வாங்க. ஹதீஸ்களை வல்லுநர் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், மக்காவாசிகள் எல்லா காலகட்டத்திலும் பள்ளிவாசல் தான் தொழுதிருக்கிறார்கள்.
இன்றும் ஹரம் ஷரீஃபிலும் சரி, மஸ்ஜித் நபவிலும் சரி பெருநாள் தொழுகை நடக்கிறது. அப்படியானால் அவர்கள் தொழுகை தொழுகை எல்லாம் கேள்விக்குறி வைத்திடலாமா? இப்படியாக சமுதாயத்தை பிளவுபடுத்தக்கூடிய விஷயம் நிறைய நடக்கிறது. ஆக திடல் தொழுகை விஷயமா விளங்கிக் கொள்ள வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, திடல் தொழுகை போவது சுன்னத்து தான். அதே நேரத்துல பள்ளிவாசல்ல தொழுகிறதும் அது ஒரு நல்ல விஷயம் தான், தவறு கிடையாது. வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது நாம் திடல் தொழுகையிலும் அதே போன்று பிரம்மாண்டமான பெரிய பள்ளிவாசல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பள்ளிவாசல் தொழுவதால் சிறந்தது என்று இமாம்கள் சொல்லித் தருகிறார். வாடகைக்கு இடம் எடுத்தோ, தெருக்களிலோ, சந்துகளிலோ, அடுத்தவருடைய இடங்களிலோ இது மைதானம் என்று சொல்லிக்கொண்டு அதில் தொழுததாக எந்த ஒரு சான்றிதழும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்தை வாடகைக்கு எடுத்து அந்த இடத்துல தொழுதார்கள் என்றோ, அல்லது சந்து முக்குகளிலே தொழுதார்கள் என்றோ, தெருக்களிலே தொழுதார்கள் என்றோ எந்த விதமான ஹதீஸ் ஆவணங்களும் கிடையாது. சஹாபா பெருமக்களுடைய அந்த காலகட்டத்திலும் கிடையாது. இதையெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது சாதாரண ஒரு விஷயத்திற்கு அறிவுக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு பலகீனமான அடியார்களாக நாம் ஆகிவிட்டோம். எப்பொழுது இது போன்ற விஷயங்களில் அறிவுகளை நாம் தெரிவித்துக் கொள்கிறோமோ அப்போதிலிருந்து நம்மிலிருந்து ஈமானிய உணர்வு குறைந்து கொள்ளும். மிக முக்கியமான ஹிதாயத்தின் அந்த பொக்கிஷம் நம்மை விட்டு படிப்படியாக சென்று கொண்டே இருக்கும். மார்க்கம் எதை சொல்லித் தருகிறதோ அது அப்படியே யார் செய்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள். அவர்கள் தான் சரியான முறையில ஹிதாயத் என்பது கூடிக்கொண்டே போகும். பெருநாளுடைய பிறையா இருக்கட்டும், நபி வழி தொழுகை திடல் தொழுகையா இருக்கட்டும், இன்னும் எத்தனை காரியங்களாக இருக்கட்டும், ஒன்றே ஒன்றை நாம் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த விஷயத்தை ஒருவர் செய்யும் பொழுது அவரை யாராவது குறை காணுவாரேயானால் நிச்சயமாக அவர் சுன்னத்தை குறை சொல்கிறார். நூஹ் நபி நமக்கெல்லாம் தெரியும், வெறும் வெள்ளப்பெருக்கு. அல்லாஹ்வுடைய உத்தரவு, நூஹ் நபிட்ட அல்லாஹ் சொன்னா, நீங்க யார் ஈமான் கொண்டாங்களோ எல்லாரும் இந்த கப்பல்ல ஏத்திக்கிறீங்க. கப்பல்ல ஏத்திக்கிட்டாங்க. மற்ற மக்கள்லாம் என்ன செய்யல, அப்படியே இருந்தாங்க. கப்பல்ல ஏத்தி கொண்டு பெரிய ஒரு புயல் வரப்போகிறது, பெரிய வெள்ளம் வரப்போகிறது என்ற நேரத்தில் நூஹ் நபியுடைய சொந்த மகனார் வெளியில நிற்கிறார். நூஹ் நபி கூப்பிடுறாங்க, மகனை பார்த்து கூப்பிடுறாங்க. வசனத்துல இருக்குது, வநாதா நூஹு இப்னஹு வகான ஃபீ மஅஸின் யா புனைய ர்கப் மஅனா. நூஹ் நபி கூப்பிடுறாங்க, ஈமான் கொண்டவங்களை ஏத்திட்டாங்க கப்பல்ல. மகனார் வெளியில நிற்கிறாரு, கூப்பிட்டாங்க, நீங்க வந்திருப்பா அந்த கப்பல்ல ஏறி. மகன் சொன்ன வார்த்தை முடியாது.
பெரிய மலை அங்க இருக்குது பாத்தீங்களா, அந்த மலையில ஏறி நான் தப்பிச்சுக்கிடுவேன். சொன்ன மாத்திரத்துல ஒரு பெரிய அலை வந்தது, பெரிய வெள்ளம் வந்தது, பெரிய அலை வந்தது. அந்த மகனை அப்படியே இழுத்து கொண்டு சென்றது. இப்படித்தான் ஒரு குடும்பத்திலேயே சரியான வழிகாட்டுதல் இல்லாத காரணத்தினால் யாராரு பேச்சையோ கேட்டுக்கொண்டு ஒரு வீட்டில அத்தா ஒரு நாள் பெருநாள் கொண்டாடுகிறாரு, மகன் ஒரு நாள் பெருநாள் கொண்டாடுகிறார். ஒரே குடும்பத்துல அண்ணன் ஒரு நாள் பெருநாள் கொண்டாடுகிறார், மகன் ஒரு நாள் பெருநாள் கொண்டாடுகிறார். எப்படி நம்ம ஹிதாயத்தை பெற முடியும்? மாற்றார்கள் கேட்கிறாங்க, மாற்றார்கள் நம்ம நல்லா விளங்கி வச்சுட்டாங்க, இவங்க இப்படிதான் இருப்பாங்க. இவ்வளவு மோசமான சூழ்நிலைக்கு காரணம் என்னவென்றால் நாம் அறிவுக்கு வேலை கொடுத்ததுதான். அறிவுக்கு வேலை கொடுத்து சில ஹதீஸ்களை தூரத்தைக்கு போட்டுட்டோம், அறிவுக்கு வேலை கொடுத்து சில ஹதீஸ்களை எடுத்துக்கொண்டோம், அறிவுக்கு வேலை கொடுத்து என்னென்ன தவறுகள் எல்லாம் இருக்கிறதோ நம்முடைய அறிவுக்கு உட்பட்டு மனோ இச்சையின் பிரகாரம் நமக்கு இது சரியாக வருமோ அந்த பாதையை நாம் செல்வதன் காரணமாக ஹிதாயத் என்ற பாதை அடைபட்டு போய்விட்டது. ஹிதாயத்தை பெறுவதற்கு மிகப்பெரிய முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். கடைசி வரை நமக்கு ஹிதாயத்து கிடைக்கணும். இப்ப முஸ்லீமா இருக்கிறது பிரச்சனை இல்லை. நம்முடைய ரூஹு தொண்டக்குழியிலிருந்து வெளியாகக்கூடிய அந்த நேரத்துல ஈமானோடு வெளியாகணும். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துஆ கேட்க சொல்லியிருக்காங்க. கடைசி நேரம் ஈமானோடு இந்த ரூஹு வெளியாகணும், அதுதான் ஹிதாயத். இன்னைக்கு நம்முடைய அமல்களை கூட மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுல ஜும்மா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் எப்படிப்பட்ட நேரம் அப்படின்னா, கடுமையான பசி, பட்டினி, விலைவாசி உயர்ந்த நேரம். அந்த நேரம் ஜும்மா வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல பள்ளிவாசலுக்கு வெளியில திஹியத்துல் கல்வி அப்படிங்கிறவங்க என்ன செய்யறாங்கன்னா, பெரிய பொருட்களோட சரக்குகளோட வந்து நிக்கிறாங்க. இவங்களுக்கு அறிவிப்பு வருது, திஹியத்துல் கல்வி வந்து விட்டால் எல்லாரும் வாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா நிக்கிறாங்க, குத்பா பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்துல எல்லாரும் போயிட்டாங்க. ஏன்னா அவ்வளவு பசி, பட்டினி, சரக்கு வந்திருக்கு எல்லாரும் போயிட்டாங்க. அதற்கு பிறகு அந்த நேரத்தில் அல்லாஹ் ஜல்ல வசனத்தை இறக்குகிறான், உங்களுடைய வியாபாரத்தை நீங்கள் ஒதுக்கி தள்ளி விட்டு வர வேண்டும் ஜும்மாவிற்கு. ஆரம்ப காலகட்டத்திலே எப்படி பெருநாளுடைய தொழுகை முதல்ல தொழுகை, இரண்டாவது குத்துபாவோ, அதே மாதிரி தான் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தது. வந்த உடனே ஜும்மாவுடைய தொழுகை, அப்புறம் தான் எனது குத்துபா. இப்படிதான் ஆரம்ப நிலையில் இருந்தது. இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க எழுதுறாங்க, எப்ப இந்த நிகழ்வு நடந்துச்சோ, திஹியத்துல் கல்வி வந்து சரக்கு வந்ததற்கு பிறகு மக்கள் எல்லாம் அதை நோக்கி ஓடினார்களோ, அதற்கு பிறகு சட்டம் இப்படி மாறிவிட்டது. வந்த உடனே குத்துபா, அதுக்கப்புறம் தொழுகை ஜும்மா.
பசி பட்டினி இதற்காக போனாங்க. அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட யாராவது வெளியில எந்திரிச்சு போன ஜும்மால இருந்து அப்படின்னா சைக்கிளை செய்வாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்பா செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட அனுமதி வாங்கிட்டு தான் வெளியில போவாங்க. இப்ப எந்த அளவுக்கு ஜும்மாவுடைய குத்பா முக்கியம். ஹதீஸ்ல வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட என்ன செய்வாங்க, எந்திரிச்சு ஏதாவது தேவை இருந்துச்சுன்னா கை விரல காட்டுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாரா செய்வாங்க, போயிட்டு வாங்க அப்படின்னு பேச மாட்டாங்க. இப்படியெல்லாம் ஹதீஸை நாம் பார்க்க முடிகிறது. பசி பட்டினிக்காக கூட ஜும்மாவுடைய அந்த விஷயங்களை விடக்கூடாது, எந்திரிச்சு ஓடக்கூடாது இருக்கிறப்போ சாதாரண விஷயங்களுக்காக ஜும்மாக்களை குறைப்பதும் அமல்களை குறைப்பதும் எந்த ரீதியில் நமக்கு பலன் தரவே தராது. இந்த உலக காரியங்களுக்காக ஜும்மாவுடைய விஷயங்கள் நாம் கண்ணிய குறைவாக நடந்து கொள்வோமே ஆனால் எந்த பலனும் நமக்கு தராது. பசி பட்டினிக்காக வேண்டிய போகக்கூடாது அப்படின்னா மற்ற காரணங்களுக்கு நம்ம ஏன் போவோம்? அல்லாஹ் ஜல்ல நேரான வழியை நமக்கு ஆக்கி தந்திருக்கிறார். அந்த நேரான வழியை பெறக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.